தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டலத்தில் தொடரும் தனி மனித சாலை ஆக்கிரமிப்பு உடனே அகற்ற மக்கள் கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டலத்திற்கு உட்பட்ட புதுவஞ்சேரி அண்ணா தெருவில் ஒரு வீட்டின் முன்பக்கம் சாலை ஆக்கிரமித்து சிமெண்ட் தாழ்வாரம் கட்டப்பட்டுள்ளது. இந்த தாழ்வாரம் கட்டப்பட்டதால் சாலையில் நடந்து செல்வோர் வாகன ஓட்டிகள் தடுத்து கீழே விழுந்து விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் அகற்ற கோரிக்கை விடுக்கின்றனர். மேலும் இதுபோன்று சாலையை ஆக்கிரமித்து மழைநீர் வடிகால் வாய்கள் மழைநீர் செல்ல முடியாமல் முழுவதும் அடைத்து பூசும் சிமெண்ட் தாழ்வாரத்தால் நீர் ஆதாரத்தை தடுக்கும் போக்காக உள்ளதால் இதுபோன்று அமைக்கப்படும் தாழ்வாரங்களை தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் கண்காணித்து உடனடியாக அமைக்கப்பட்ட சிமெண்ட் தாழ்வாரத்தை அகற்றி மழைநீர் வடிகால்வாய்கள் மழைநீர் நேரடியாக செல்ல வழிவகை செய்ய வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
இன்னும் பிரேமா கடை சாத்திச்சுமா.